நான் உங்கள் Durgaharibaskar from ஐட்டன் ஸ்பிரிச்சுவல் அருப்புக்கோட்டையிலேருந்து. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றின வீடியோ அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற மூணு விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சால் போதும், நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்குங்க. அப்படி என்னன்னு தானே கேட்குறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய லேடிஸ்க்கு இருக்க பெரிய பிரச்சனைனா, நான் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும்னு முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, ஒரு நெகட்டிவாகவே இருக்குது, நான் எதை தொட்டாலும் வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானது தான். கண்டிப்பாக நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்க நெகட்டிவ் எனர்ஜிக்காக தான் நம்மளுக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ அப்போ நம்ம அந்த நெகட்டிவ் எனர்ஜியை எப்படி நாம் அதை போக்கலாம் அப்படின்ற வழிகள் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்பயுமே வந்து பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். நம்மளால் முடியும், நம்மளால் செய்ய முடியும், நம்மளால் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. லேடிஸ் எப்பயுமே என்னென்னா ஒரு டவுனாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம ஹஸ்பண்ட் திட்டாலோ, இல்லை நம்ம குழந்தைங்க ஏதாவது என்னம்மா உனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டாலோ நீங்கள் வந்து மனம் உடஞ்சிடக்கூடாது. நம்மளால் முடியும், எல்லாமே முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை வந்து எப்பயுமே பாசிட்டிவாக என்கரேஜ் பண்ணிகிட்டே இருங்க. நம்மளை நாம் என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஹஸ்பண்டுக்கு வந்து தொழில் இன்னும் பெருசாக நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க, ஆனால் அது நடக்க மாட்டேங்குது, நிறைய கடன் தொல்லையில் இருக்கீங்க, அது வந்து தீரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்குங்க. என்ன அப்படின்னு தானே, காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தம்னா எல்லாமே என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா நாலு டு ஆறு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் இல்லை, மூணே முக்கால்லேருந்து நாலரை வரை தான் கரெக்டான சரியான நேரம். அந்த டைமில் வந்து நீங்கள் எந்திரிச்சு ஒரு விளக்கேற்றிட்டு நீங்கள் குளிக்க முடிஞ்சா, இல்லை உடம்பு சரியாதவங்க அப்படிலாம் இருந்தீங்க அப்படின்னா குளிக்க முடியல, எனக்கு வந்து கோல்ட் அண்ட் காஃப் இருக்குது, ஃபீவர் இருக்குது, இல்லை நீங்கள் பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படிலாம் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதை பற்றிலாம் ஒரே பண்ணாதீங்க. மூன்றரை மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு தண்ணி குடிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் பூஜை ரூமில் போய் உட்காந்தாலும் சரி தான், இல்லை நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு அகல் விளக்கை ஏற்றிட்டு ஒரு பூ வச்சுட்டு, ஒரு ஒயிட் கலர் பூ வச்சுட்டு அகல் விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச கடவுள், இப்போ முருகர் பிடிக்கும்னா வேல்மாறல் படிங்க, இல்லை சிவன் பிடிக்கும்னா வந்து சிவபுராணம் படிங்க, இல்லை வந்து உங்களுக்கு வர வராகியம்மனை நீங்கள் கும்பிட்றீங்க அப்படின்னா நூற்றி எட்டு வராகியம்மன் போற்றி கும்பிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினச்சிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து நாலரை மணிக்குள்ளே நீங்கள் பிடிச்ச விஷயத்த, இப்போ வந்து வேல்மாறல், இப்போ முருகன் வந்து சஷ்டி டைம் அப்படின்றனால ஒரு ஏழு நாள் இல்லை இருபத்தோரு நாள் இல்லை நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க.
கணக்கு வச்சுட்டு அந்த டைமில் காலையில் கரெக்டாக எந்திரிச்சு நீங்கள் ஒரு வேண்டுகோள், இப்போ வந்து வீடு கட்டணும், எனக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்குது, அதை அடையணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு காலையில் எந்திரிச்சு விளக்கு பொருத்திட்டு இந்த மாதிரி சீக்கிரம் என்னோட கடன் பிரச்சனை தீரணும், என்னோட வந்து வீடு கட்டணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், what ever நீங்கள் உட்காந்து மனதார ப்ரே பண்ணுங்க. ப்ரே பண்ணிவிட்டு என்னன்னா, நீங்கள் அந்த விளக்கு முன்னாடி உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு இந்த ஏதாவது ஒரு வேல்மாறலோ இல்லை சிவபுராணமோ ஏதாவது ஒன்று படிங்க. படிச்சுட்டு கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இப்போ வீடு கட்டணும்னு நினச்சா எனக்கு வீடு கட்டிட்டோம், அதில் வந்து கிரகப்பிரவேசம் நடக்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சி பாருங்க. அந்த டைமில் நீங்கள் என்ன நினச்சாலும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா பிரபஞ்சத்தோட டைரக்டாக நீங்கள் பேசுறது. ஏன்னா அந்த டைமில் வந்து ஊரே அமைதியாக இருக்கும், நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. அப்படின்ட்டு இருக்கப்ப உங்களுக்கு வந்து டைரக்டாக வந்து நடக்கிறதுக்கான பாசிபிள் வந்து நிறையா இருக்கும். நீங்கள் அந்த டைமில் மனசில் வந்து நினைக்கிறது வந்து கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரிங்க, இதை நினைக்கிறேன், பட் ஆனாலும் இன்னும் எனக்கு உடம்பு முடியாமல் வருது, ஒரு மாதிரி நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து கருங்காலி மாலை நீங்கள் போடுங்க கம்பல்சரி. கருங்காலி மாலை வந்து என்னன்னா உங்களுக்குள்ளே இருக்க நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாம் வெளியே தள்ளிட்டு பாசிட்டிவாக கொண்டு வரும். இப்போ கருங்காலி மாலை கழுத்தில் போட்டுக்கலாம், இந்த மாதிரி கையில் போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டாக போட்டுக்கோங்க, இந்த மாதிரி எதுனாலும் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட நெகட்டிவ் எனர்ஜியை உங்கள் கூட வந்து அண்டை விடாது. இப்போ யாராவது பார்த்து பாருடா அவளுக்கு என்னப்பா அவளுக்கு என்னப்பா அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க இல்லையா, அவ என்னப்பா நல்லா இருக்கா, அதெல்லாம் வந்து உங்களை தாக்காம இருக்கும். ஸோ அதுக்காக மெயினாக வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கவங்க கூட இருங்க, பாசிட்டிவாகவே நினச்சிட்டே இருங்க. அதே மாதிரி இந்த இது பண்ணிட்டு காலையில் வெள்ளனை எந்திரிச்சு செஞ்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கருங்காலி மாலை போட்டுக்கோங்க. சப்போஸ் கருங்காலி மாலை வாங்க நம்மக்கிட்ட காசு இல்லை, என்னால் முடியலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பேர் சொல்லாதது இல்லை வசம்புன்னு சொல்லுவாங்க, அதை வந்து விளக்கில் காட்டிட்டு இந்த கறியை எடுத்து நடு உச்சியில் இல்லை எல்லாருக்கும் பார்வைக்கு படுற மாதிரி இந்த நடு இதில் வந்து ஒரு திலகம் மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு அட்ராக்டிவாக டக்குன்னு வந்து என்னடா முகத்தில் கறி மாதிரி ஏதோ பூசியிருக்கா அப்படின்றது போகும்போது என்னென்னா அவங்க உங்களை என்ன நினைக்கிறாங்க, உனக்கு என்னப்பா அப்படின்னு நினைக்கிற இது கூட என்ன ஆகும்னா கம்மியாயிடும். டக்குன்னு வந்து அவங்களுக்கு எண்ணங்கள் வேற மாதிரி போயிடும். உங்களை பார்க்கும்போது டக்குன்னு அவங்க என்ன கருப்பு புள்ளி வச்சிருக்கா, பொட்டு வச்சிருக்கா, என்ன கரு கருங்காலி போட்டிருக்கா அப்படின்ற நினப்பு போகும்போது டைரெக்டாக உங்களை எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு கருங்காலி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பேர் சொல்லாததை வந்து நல்லா இதில் விளக்கில் வாட்டி அதை வந்து நடு இதில் வச்சுட்டு போங்க. நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, எங்கேயாவது வெளியே போகும்போது நல்லதே நடக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வசம்பை வந்து வச்சு வச்சுட்டு போங்க. பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் போகும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாவது என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். லைக் நீங்கள் தூங்கும்போதும் சரி, காலையில் எந்திரிக்கும் போதும் சரி, சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அதில் வந்து நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிஜமாவே ஆயிட்டீங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, உங்கள் கூட ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, நீங்கள் ஃபைலில் சைன் போடுற மாதிரி, இந்த மாதிரி நீங்கள் நினைக்க நினைக்க நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். That is called manifestation சொல்லுவாங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கிறதுக்கான இதை உங்ககிட்ட இருந்து தான் அந்த சக்தியே இருக்குது. ஸோ நம்ம என்னடா நான் இப்போ நினச்சேன் அதுக்குள்ளே டக்குன்னு நடந்துருச்சு, என்னடா இப்போ இவ்வளோ நினச்சிட்டு இருந்தேனே உடனே ஃபோன் பண்ணிட்டாலே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? இதெல்லாம் அதுதான். ஆள் மனசில் நம்ம என்ன நினச்சிக்கிட்டே இருக்கோமோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ நீங்கள் என்ன ஆகுறீங்க அப்படின்றத நீங்களே ஒரு படமாக வந்து நினச்சி பார்க்க பார்க்க அது கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. இந்த மூணு விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு பாசிட்டிவிட்டியாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கை வந்து நீங்கள் எது நினச்சாலும் நடக்கும் அப்படின்றதுக்கான இது இருக்கும், நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.